அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ அடுத்ததாக பார்க்க போகிற தலைப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் அபிராமி அந்தாதி. அந்த அபிராமி அந்தாதியை யார் பாடியவர், அதில் எத்தனை பாடல்கள் உள்ளது, என்னென்ன கருத்துக்களை நமக்கு விளக்குகிறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அபிராமி அந்தாதி அபிராமி பட்டரால் இயற்றப்பட்டது. இதில் மொத்தம் 101 பாடல்கள் உள்ளன. ஒவ்வொரு பாடலும் மனக்கவலை தீருதல், மோட்சம் பெறுதல், துன்பம் நீங்குதல் போன்ற பல்வேறு பலனை அளிப்பதாய் உள்ளது. பாடப்பகுதியில் உள்ள பாடல்களானது அபிராமி பட்டர் தேவியின் மேல் கொண்ட பக்தியை வெளிப்படுத்துவதாய் காணப்படுகிறது. இதனை பற்றி தான் நம்ம கொஞ்சம் இப்போ விளக்கமாக பார்க்க போகிறோம். பேரின்ப வடிவானவள் யார் அவள்? அபிராமி அந்தாதியில் சொல்லப்படுற தேவி. அபிராமி பட்டர் தேவியை நோக்கி, எனது கண்மணியை போன்ற அபிராமி தாயே, அதாவது என் கண்மணி, கண்ணை போன்றவளே, மூ உலகத்தையும் உள்ளேயும் வெளியேயும் இருந்து இயக்குபவளே, என் உள்ளத்தில் விளைந்த கண்ணே, அமுதமே, ஆனந்தமே, பேரின்ப வடிவானவளே, என் மனதில் உன்னுடைய திரு உருவத்தை தவிர வேறொன்றையும் நினைக்க மாட்டேன். உனக்கு அன்பான அடியவர்களுக்கு கூட்டத்தை விட்டு என்றும் விலக மாட்டேன். உன்னை தவிர வேறொரு தெய்வத்தை வணங்கவும் மாட்டேன். பிற சமயத்தை நான் விரும்பவும் மாட்டேன் என்று கூறுகிறார். இதனை எப்படி ஒரு பாடல் வரியில சொல்லியிருக்காருன்னா, கொல்லென மனதில் நின் கோலம் அல்லாது அன்பர் கூட்டம் தன்னை வில்லேன் பரசமயம் விரும்பேன் வியன் மூ உலகுக்கும் என்ற அடிகளின் வழியாக நம்மளால் அறிய முடிகிறது. சரி, அடுத்த பாடலை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அன்னையே தஞ்சம், எனக்கு உலகத்தில் உன்னை தவிர வேறு யாரும் தஞ்சம் கிடையாது அப்படிங்கிறத அன்னையே நீதான் எனக்கு தஞ்சம். அது எப்படி சொல்லியிருக்காரு பாருங்க. காலையில் மலரும் இளம் சிவப்பு நிற தாமரையிலும் என் மன தாமரையிலும் வீற்றிருப்பவள் அபிராமி அன்னை. அவள் தாமரை மொட்டுக்கள் போன்ற குவிந்த தனங்களை உடையவள், மிகவும் நல்லவள். அன்னையின் கருணை ததும்பும் கண்களாகிய தாமரைகள், முகமாகிய தாமரை, கரங்களாகிய தாமரைகள், திருவடிகளான தாமரைகள், இவற்றை தவிர வேறொரு தஞ்சம் எனக்கு இல்லை. அதாவது தாமரையே மையப்படுத்தி அபிராமி பட்டர் தாமரை போன்றவள் அப்படிங்கிறத மிக விளக்கமாக அந்த தாமரையினுடைய அழகை மிக அழகாக வர்ணித்தார். அதனை ஒரு பாடல் வழியில் எப்படி சொல்லியிருக்காருன்னா, கருணாபுயம், வதனாபுயம், காராபுயம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பாடல் வரிகளில் மிக மிக அழகாக வரிகளில் நமக்கு எடுத்து காட்டியிருக்கார். சரி, பேரானந்தம் எப்படி அப்படின்னா, தாமரை மலரில் தேன் ததும்புவதால் வண்டுகள் மொய்க்கின்றன. அந்த தாமரையில் வீற்றிருப்பவள் யாரு? அபிராமி அன்னை. அவளது ஒளி வீசும் திருமேனியால் தான் உலகத்திற்கு ஒளி கிடைக்கிறது. அத்திருமேனியை நான் என் உள்ளத்தில் நினைத்து வருவதால் என் மனதில் மகிழ்ச்சி பெருகுகிறது, பொங்குகிறது. அந்த ஆனந்தமானது விம்மி கரை புரண்டு ஆகாயத்திற்கு சென்று அதில் கலந்தும் விடுகின்றது. இப்படிப்பட்ட பேரானந்தத்தில் மிதக்க செய்த அன்னையின் அருளை ஒரு பொழுதும் நான் மறக்க மாட்டேன் என்று அபிராமி பட்டரை எப்படி சொல்லியிருக்காருன்னா பாடல் வரியில, ஒளி திருமேனியை உள்ளந்தோறும் களியாகி அந்த கரணங்கள் விம்மி கரை புரண்டு வெளியாய் விடில் எங்கேன் மறப்பேன் நின் விறகினையே அப்படின்னு சொல்லி நான் உன்னை எப்படி மறக்க முடியும் அப்படின்னு சொல்கிறார். சரி, அடுத்தது அறிவும் ஞானமும் எப்படி கிடைக்கும்? மும்மூர்த்திகளும் மற்ற தேவர்களும் போற்றும் அபிராமி அன்னையே, எனது அறிவானது உன்னை பற்றிய ஞானத்தை பெறவே விரும்புகிறது. எனது மனமானது என்றும் உன்னை பற்றுவதை குறித்தே சிந்திக்கின்றது. என்னை நீ உன் அடிமையாக ஆக்கி கொண்டால் இனி நான் வேறொரு சமயத்தை நாடவும் மாட்டேன், அவர்கள் செல்லும் வழியில் நான் செல்லவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லி அறிவும் ஞானமும் கிடைக்கப்பெற்ற செய்தது அந்த தேவி. அவள் மட்டுமே எனக்கு, நான் இதை தவிர எனது வேறொரு சமயத்தை நாடவும் மாட்டேன், முழு முதல் கடவுள் எனக்கு நீ மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் அடியவர்களினுடைய ஆனந்தம். அபிராமியை அன்னையே விரும்பி தொழும் அடியவர்களின் கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருகும், அவர்களது உடம்பு சிலிர்க்கும், அவர்களிடத்தில் ஆனந்தம் மட்டுமே ததும்பும். அவர்கள் தன்னையே மறந்து தேனை உண்டு மகிழ்ந்திருக்கும் வண்டுகள் போல மகிழ்ந்திருப்பார்கள். ஆனந்தத்தில் மொழிகள் வராமல் தடுமாறி அன்னையை எவ்வாறு வர்ணிப்பது என்று தவிப்பார்கள். இவ்வாறு பக்தியால் சித்தர்களைப் போல அலைவார்கள். இப்படிப்பட்ட பேரானந்த நிலையை நமக்கு கிடைக்க வேண்டுமெனில் நாம் அபிராமியை தஞ்சம் அடைய வேண்டும் அப்படின்னு சொல்றார். அதை ஒரு பாடல் வரையில கரும்பின் கழித்து மொழி தடுமாறி முன் சொன்ன எல்லாம் தரும் பித்தர் ஆவார் என்றால் அது அபிராமி சமயம் அன்றே நன்றே அப்படின்னு சொல்றார். நன்மை தீமை அறியா நிலை. அன்னையே, அறியாத நற்குணங்கள், எப்பொழுதும் அறியாத மீன்ஸ் அழியாத நற்குணங்கள் நிறைந்தவளே, அருங்கடலே, மலையரசன் பெற்ற திருமகளே என எனக்கென்று ஒன்று வைத்து கொள்ளவில்லை. அனைத்தையும் உன்னுடையதே நான் ஆக்கிவிட்டேன். அதனால் எனக்கு நன்மை வந்தாலும் தீமை வந்தாலும் அவற்றுக்கு நான் வருந்த போவதும் இல்லை. ஏனெனில் இந்த இரண்டிற்குமே வேறுபாடு அறியாதவனாகி விட்டேன். எனக்கென்று விருப்பு வெறுப்பும் எதுவும் இல்லை. நீயே தஞ்சம் என்று என்னை நான் ஆக்கி கொண்டேன்.